வணக்கம். என் எழுத்து மற்றும் குரலில் இந்த ஒளி புத்தகத்தின் வாயிலாக உங்களுடன் இணையவிருக்கும் நான் உங்கள் kamali maduraiveeran. நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம்.
நெஞ்சம் ஆறு. தன் முயற்சியில் என்றும் மனம் தளராத விக்ரமாதித்யன் ஏதேதோ சூழ்ச்சி செய்து மீராவை மணந்து தன்னவளாக்கிக் கொண்டு தன் வீட்டை அடைந்தான். விக்ரமாதித்தன் செலுத்திக் கொண்டு வந்த கார் அவன் மாளிகையின் முன் நிறுத்தத்திற்கு வந்தது. போர்டிகோவில் இருந்த உயரமான தூண்களுக்கு இடையில் வாகனத்தை நிறுத்திவிட்டு மீராவை ஒரு பார்வை பார்த்தவன் எதுவும் கூறாமல் கார் கதவை திறந்து வெளியில் வந்த விக்ரம் மீரா அமர்ந்திருந்த கதவை திறந்து விட்டான். மீரா மிரண்டு கண்களை விரித்து அவன் முகத்தை பார்க்க அவனோ தன் வலக்கையை மீரா முன் நீட்டி அவன் கையை பிடித்து இறங்குமாறு கூறினான். மீரா மெல்ல தயங்கினாள். அவன் பேச்சை கேட்க மறுத்து விக்ரம் நீட்டிய கைக்கு தன் இரு கைகளையும் ஒன்றாக பிணைத்து தன் மடியில் கோர்த்து கொண்டு தலை கவிழ்ந்து கொண்டாள். இதற்கெல்லாம் அசருவானா விக்ரமாதித்யன்? சலிப்பாக தலையை இடம் வளமாட்டி மீராவின் கையை தானே தன் கைக்குள் வலுக்கட்டாயமாக எடுத்துக்கொண்டவனை கண்களை விரித்து மீராவால் பார்க்க மட்டுமே முடிந்தது. பின் மூச்சை ஆழ உள்ளிழுத்து வெளிவிட்டு விக்ரம் இழுப்புக்கு உடன்பட்டு வாகனத்தை விட்டு இறங்கி வெளியே வந்தாள் மீரா. மீராவின் கையை பற்றி தனது வீட்டின் நுழைவாயிலை நோக்கி அழைத்துச் செல்லும் போது விக்ரமின் பிடி உறுதியாகவும் அசைக்க முடியாததாகவும் இருந்தது. விக்ரம் நடை வேகமாக இருந்தது. அவன் இழுப்புக்கு இழுபட்டு வீட்டின் உள்ளே நுழைந்தவள் வலது காலை எடுத்து வைத்தாளா அல்லது இடது காலை எடுத்து வைத்தாளா என்பது அவளுக்கே தெரியவில்லை. வேண்டாத திருமணத்தில் எந்த காலாக இருந்தால் என்ன? அவனும் அதையெல்லாம் கண்டுகொண்டதாகவே தெரியவில்லை. வீட்டின் பிரம்மாண்டத்தைக் கண்டு பிரமித்தபடி அவனுடன் நடந்தாள் மீரா. ஆங்காங்கு வேலை செய்து கொண்டிருந்த பணியாட்கள் யாரும் விக்ரமையோ மீராவையோ கவனித்ததாக தெரியவில்லை. அவரவர் அவரவர் வேலையில் கண்ணும் கருத்துமாக இருந்தனர். அந்த மிகப்பெரிய வீட்டின் சுத்தம், பேரமைதி, பெரிய ஹாலின் மையத்தில் தொங்கிக் கொண்டிருந்த சரவிளக்கு, பளிங்குத்தரை, விலை உயர்ந்த பொருட்கள் மற்றும் வீட்டின் நறுமணம் என்று கண்ணில் பட்ட அனைத்தும் பணத்தின் செழுமையை கூச்சலிட்டாலும் மீராவுக்கு அவை அனைத்தும் ஒருவித பயத்தை மட்டுமே உண்டு பண்ணின. விக்ரம் எதுவும் பேசவில்லை. மீராவின் கையை இறுக பற்றியபடி தொடர்ந்து நடந்து அந்த பரந்த லிவிங் ரூமை கடந்து சுழல் படிக்கட்டுகளில் வேகமாக ஏறினான். மீராதான் தன் ஒரு கையை அவனுக்கும் மறு கையை சேலை கொசுவத்தை தூக்கி பிடித்தபடியும் அவனுடன் நடந்தாள். இறுதியாக தன் பெட்ரூம் கதவை திறந்து மீராவை உள்ளே அழைத்து வந்தவன் இறுக பற்றியிருந்த அவள் கையை விட்டான். அந்த படுக்கையறையை கண்டதும் பயத்தில் மீரா இயல்பாகவே ஒரு அடி பின்வாங்கினாள். அவள் கண்கள் அந்த அறையை சுற்றி சுழன்று கொண்டிருந்தது. பெரிய படுக்கை, மங்கலான விளக்குகள், காற்றில் நீடித்திருக்கும் சந்தனத்தின் வாசனை, இவை அனைத்தும் அவளை பெரும் சங்கடத்துக்கு உள்ளாக்கியது.
தான் இப்போது அவன் படுக்கை அறையில் இருக்கின்றோம் என்ற உணர்வும் அவன் அன்று கேட்ட "Will you sleep in my bed with me today" என்ற வார்த்தையும் நினைவில் எழுந்து அவளை பேரிடியாக தாக்கியது. இறுதியில் தன்னை அவன் நினைத்தபடியே அவன் படுக்கையை அலங்கரிக்கும் பாவையாக அவள் சம்மதத்துடன் அவன் படுக்கையறையிலேயே நிறுத்திவிட்டான். என்ன ஒன்று, மனைவி என்ற அந்தஸ்து மற்றும் மரியாதையுடன். விக்ரம் எந்த முன்னறிவிப்புமின்றி தனது பட்டு வெள்ளை சட்டை பட்டனை கலட்டத் துவங்கினான். மீராவுக்குத்தான் உடலில் நடுக்கம் கொடுத்தது. விக்ரமாதித்தன் சட்டையை அவிழ்த்து படுக்கையின் ஓரத்தில் போட்டவன் தனது வேட்டியில் கை வைத்து அதை நொடியில் கழற்றினான். அகண்ட தோள்களும் முறுக்கேறிய புஜங்களும் மார்பில் கருகருவென வளர்ந்த முரட்டு ரோமங்களுமாக இடையில் வெறும் பாக்ஸருடன் குத்துச்சண்டை வீரன் போல் அவன் நின்றிருந்த தோற்றம் மீராவை மிரள வைத்தது. அவன் உடலை அரை நொடி நோட்டமிட்டவள் அடுத்த நொடி மீரா முகத்தை பக்கவாடாக திருப்பி கண்களை இறுக மூடி, சி, என்ன பண்றீங்க என்றாள் எரிச்சலுடன். விக்ரம் அப்போதுதான் கவனித்தான் தன் முன் முகம் திருப்பி கண்மூடி நிற்கும் பெண்ணை. விக்ரம் இதழ்களில் மெல்லிய புன்னகை பரவியது. இடையில் தன் கைகள் இரண்டையும் குற்றியவாறே ஆழ்ந்த பார்வையுடன், ரிலாக்ஸ் மீரா என்றவன் மீராவை நோக்கி நடக்கத் துவங்கினான் விக்ரமன். மீரா கண்களை இறுக மூடிக்கொண்டு தன் சேலை தலைப்பை பிடித்துக்கொண்டு குளிர்ந்த சுவரில் தன் முதுகை அழுத்தினாள். தன்னை நோக்கி நடந்து வரும் அவன் பாத சுவடுகளின் சப்தம் அவள் வயிற்றில் பயப்பந்தை உருளச் செய்தது. மீரா இன்னுமாய் முகத்தை தன் தோளில் பக்கவாடாக புதைத்து கண்களை இறுக மூடிக்கொண்டாள். மெல்லிய புன்னகையுடன் மீராவை நெருங்கி வந்தவன் கையை உயர்த்தி மீராவை கடந்து பின்னே அலமாரியில் இருந்த டவலை எடுக்க விக்ரமாதித்யனின் மூச்சுக்காற்றின் வெப்பமும் அவன் பெர்ஃப்யூம் நறுமணமும் அவள் நாசியை நிறைத்தது. அடுத்த சில நொடிகள் கண்கள் மூடியே நின்றிருந்தவள் தன்னருகே எந்த அரவமும் இல்லாதது கண்டு மெல்ல கண்களை திறந்தாள். அவள் கண்களை திறக்கும் முன் இடுப்பில் டவலோடு நின்றவன் இடுப்பில் கைக்குற்றி தலையை சற்று சாய்த்து உதடுகளில் புன்னகை விளையாட கண்களில் குறும்புடன் கிண்டல் தொனியில், Don't worry baby doll, I don't have any ideas right now. எனக்கு இப்போதைக்கு எந்த ஐடியாவும் இல்லை என்றவன் குளியல் அறைக்குள் புகுந்து கொள்ள விக்ரமை இதழ் கடித்து பார்த்தவள் கண்கள் அதிர்ச்சியில் விரிந்தன. கோபம் அவளுக்குள் குமிழ்ந்தது. கையை பிசைந்தபடி அறையை சுற்றி மிரட்சியுடன் பார்த்து கொண்டே விக்ரமாதித்யன் குளித்து வரும் வரை அங்கேயே நின்றாள் மீரா. குளித்ததன் அடையாளமாக ஆங்காங்கு நீர் திவலைகள் அவன் உடலில் இருக்க இடுப்பில் டவலுடன் மீண்டும் அறைக்குள் வந்தவன் கண்கள் மீராவை பார்த்து அவள் ஆணி அடித்தது போல் நின்றிருந்த அதே இடத்தை பார்த்து மெல்லிய சிரிப்புடன், ஏன் உன்னை யாரும் அங்கேயே நில்லுன்னு சொன்னாங்களா என்ன என்றான் தன் அலமாரியில் இருந்த மாற்றுடையை எடுத்தபடி. மீரா அவனுக்கு எந்த பதிலும் அளிக்கவில்லை. பதிலுக்கு முகத்தை திருப்பினாள்.
அவள் பதில் தரமாட்டாள் என்று அறிந்தவனோ அவள் முகத்தை பார்த்தபடியே அவள் முன்பே எந்த கூச்சமுமின்றி ஃபார்மல் பேண்ட் ஷர்ட்டைக்கு மாறினான். மீராதான் முகம் திருப்பி, ச்ச, கொஞ்சம் கூட இங்கிதமே இல்லை என்று வாய்க்குள் முணுமுணுத்தாள். கண்ணாடி முன் நின்று தனது தலைமுடியின் வழியாக ஒரு கையை ஓட்டியவாறு தலைமுடியை சரி செய்தவன் மீராவை நோக்கி திரும்பினான். கட்டுன பொண்டாட்டி முன்னாடி எதுக்கு இங்கீதம் என்றவன் அவள் விழிவிரித்த பார்வை கண்டு, நீ வாய் திறந்து பேசலனாலும் நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியும் பேபிடால் என்றவனுக்கு உதட்டை வளைத்தாள் மீரா. ம், ரொம்ப வளைக்காத, ஏதாவது பண்ணிட போறேன், அப்புறம் அதுக்கும் வருத்தப்படுவ என்றவன், இங்கேயே இரு, வெளியே போக வேண்டாம் என்று கட்டளையிட்டு விட்டு, அலமாரியில நிறைய ட்ரெஸ் இருக்கு, உனக்கு என்ன போட்டுக்க விருப்பமோ அதையே போட்டுக்கலாம். இங்கே ரூமுக்கு இங்கே ரூமுக்கே ஃபுட் கொண்டு வருவாங்க. உனக்கு என்ன தேவைன்னாலும் ஃபோன் பண்ணுனா அவங்களே கொண்டு வந்து கொடுப்பாங்க. நீ எங்கும் போக தேவையில்லை. திரும்ப சொல்றேன், கீழே போக வேண்டாம். எனக்கு வெளியில கொஞ்சம் வேலை இருக்கு, I have to go, சீக்கிரம் வந்துடுவேன் என்றான் மீராவின் முகம் பார்த்து. மீரா அமைதியாக இருந்தாள். சரி மாட்டேன் என்று எந்த பதிலும் கொடுக்கவில்லை. விக்ரமாதித்யன் தன் அறையை விட்டு வெளியேற போனவன், இப்போதைக்கு எந்த ஐடியாவும் இல்லைன்னு தான் சொன்னேன், பட் let see tonight என்று அவள் வயிற்றில் புளியை கரைத்துவிட்டு அவள் அகண்ட விழிகளை பார்த்து மெல்ல புன்னகைத்தபடி, I will come back soon, அது வரைக்கும் டேக் சம் ரெஸ்ட் என்று விட்டு அறையை விட்டு வெளியே சென்றான் விக்ரமாதித்யன். விக்ரமாதித்யனின் காலடி சுவடுகளின் மெல்லிய சப்தம் மீராவின் காதுகளில் எதிரொலித்தது. விக்ரம் இப்போது கூறிய வார்த்தைகள்தான் அவள் காதில் எதிரொலித்துக் கொண்டிருக்கின்றது. கால்கள் அந்த இடத்தில் அப்படியே உறைந்தன. கை விரல்கள் சேலையை கிழித்தெறியும் நோக்கில் அதை பாடாய்படுத்தின. இதயம் பயத்தில் தீவிரமாக முரசு கொட்டியது. அவன் முன் முறைத்து கொண்டு நின்ற கண்கள் இப்போது கண்ணீருடன் அணை கட்டி கரையை உடைக்க இப்போதோ அப்போதோ என்று கண்ணீரை தெப்பமாய் தேக்கி நின்றது. விக்ரமின் குரல் அவளுடைய மனதில் மீண்டும் மீண்டும் எதிரொலிப்பதை அவளால் இன்னும் கேட்க முடிந்தது. வெளியே போக வேண்டாம், இங்கேயே இரு. அலமாரியில ட்ரெஸ் இருக்கு, உணவு வரும், நான் திரும்ப வருவேன் என்ற துணுக்குகள் அவள் மனதில் தோன்றி பயமுறுத்தின. திரும்பி வருவானா? ஆமா, அவன் வீடு, கண்டிப்பா வருவான். வந்து என்ன செய்வான்? மீராவால் யோசிக்காமல் இருக்க முடியவில்லை. தன்னை, தன் கற்பை எப்படி அவனிடமிருந்து காத்துக்கொள்வது என்ற சிந்தனையில் சேலை முந்தியை தன் விரலில் வேகமாக சுற்றி சுற்றி அவிழ்த்தாள். முகத்தை நிமிர்த்தி தயக்கத்துடன் ஒரு அடி முன்னே எடுத்து வைத்து பின் அப்படியே நின்றாள் பாவை. அந்த ஆடம்பரமான பெரிய படுக்கையறை மிகவும் அமைதியாகவும் பயமுறுத்துவதாகவும் தோன்றியது. அறை என்னவோ விசாலமானதாகத்தான் இருக்கின்றது. ஆனால் தன்னை ஏதோ ஒரு சிறிய பெட்டிக்குள் அடைத்து வைத்ததைப் போல் மூச்சு முட்டியது அவளுக்கு.
என்கிட்ட இருந்து அவனுக்கு என்னதான் வேணும்? இவ்வளோ பெரிய பொய் சொல்லி இந்த கல்யாணமா? அப்படி என்ன கல்யாணம் பண்ணி என்ன சாதிக்க போறான்? தன்னை அவனுடன் பிணைத்த தன் மார்பில் தவழ்ந்த திருமாங்கல்யத்தை குனிந்து பார்த்தவள் அதை தொட்டபோது அவளுடைய விரல்கள் நடுங்கின. அன்பின் அடையாளமாக அல்லாமல் அந்த திருமாங்கல்யத்துக்கும் தனக்கும் உள்ள தொடர்பை அந்நியமாக உணர்ந்தாள் மீரா. அன்று அவன் கூறியதைப் போலவே என்னை அவன் வீட்டிற்கே அழைத்து வந்து விட்டான். அதே போல இன்றிரவு அவன் கையால் கட்டிய இந்த தாலிக்கான உரிமையை வலுக்கட்டாயமாக தன்னிடமிருந்து எடுத்துக்கொள்வானா? நினைக்க நினைக்க உடலும் மனமும் சோர்வாக உணர்ந்தாள் மீரா. கண்களை இறுக்கமாக மூடி அந்த சிந்தனையை புறம் தள்ளிவிட்டாள். என் போன் கூட என்கிட்ட இல்ல. மண்டபத்துக்கு வர்ற அவசரத்துல வீட்ல இருந்து எடுக்கவே இல்ல. விக்ரம் விஷயத்துல நான் இவ்வளோ அலட்சியமா இருந்திருக்க கூடாது. அம்மா அப்பா இப்போ வீட்டுல என்ன செஞ்சிட்டு இருப்பாங்க? என்ன நினைச்சு அழுவாங்களா? இல்ல இந்த கேடுகெட்ட விக்ரமாதித்யனை சபிப்பாங்களா? இல்ல அவங்கள அவ அவமானத்துக்கு ஆளாக்குன என்ன சபிப்பாங்களா? இந்த திடீர் கல்யாண அதிர்ச்சியிலிருந்து மீண்டு வந்தாங்களா? அம்மா அவங்க கண்டிப்பா அழுதுட்டு தான் இருப்பாங்க. ச்சே, அவங்க கிட்ட பேசி தைரியம் சொல்ல கூட முடியல. மீரா மெதுவாக மூச்சை உள்ளிழுத்தாள். இந்த விக்ரமாதித்யன் பேரண்ட்ஸ் எங்க போனாங்க? இப்போ எங்க இருக்காங்க? ஒருவேளை கீழே இருக்காங்களோ? ஏன் அவங்க என்ன தேடி இங்க வரல? நான் எங்க இருக்கேன்னு அவங்களுக்கு தெரியுமா? நடுக்கத்தோடு மூச்சை இழுத்து விட்டாள். கண்கள் அந்த பெரிய அறையை சுற்றி பார்த்தன. அறை பிரம்மாண்டமாகவும் நேர்த்தியாகவும் இருந்தது. ஆனால் அது அவளுக்கு ஆறுதல் அளிக்கவில்லை. ஏனெனில் அது அவள் வீடு இல்லை. இல்ல, இது ஏன் வீடு இல்ல, இது விக்ரம் வீடு. என் தலைவிதியை தீர்மானிச்ச அந்த விக்ரமாதித்யன் வீடு. காலையில் இருந்து தன் வாழ்க்கையில் நடந்த குழப்பங்களும் மனசோர்வும் நீண்ட நேரம் ஒரே இடத்தில் நின்றதால் அவளுடைய கால்களும் வலித்தன. ஆனால் மீரா அவன் படுக்கையில் உட்கார விரும்பவில்லை. அதற்கு பதிலாக அங்கிருந்த சோஃபாவை கண்டு மெல்ல நடந்து சென்று அதில் மெதுவாக அமர்ந்தாள். தன் கால்களை மார்போடு உயர்த்தி அணைத்துக் கொண்டாள். ஒரே நாள்ல ஏன் என் வாழ்க்கை இப்படி மாறிடுச்சு? நேத்து நான் மீரா கிருஷ்ணமூர்த்தி சாதாரண ஒரு பொட்டிக்குல வேலை செஞ்சுட்டு ஒரு சாதாரண எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு நான் அவன் அந்த விக்ரமாதித்யனோட மனைவி. அந்த வார்த்தை மீராவின் நாவில் கசப்பை ஏற்படுத்தி தொண்டை குழிக்குள் அமிலமாக இறங்கியது. அவள் கண்களை மூடிக்கொண்டு முழங்காலில் தலையை அழுத்தி சாய்த்து கொண்டாள். அறையின் அமைதி வேறு அவளை கொன்றது. மீண்டும் மீண்டும் ஒரே கேள்வி அவள் பயத்தை மேலும் அதிகப்படுத்தியது.
விக்ரம் திரும்ப வந்து என்கிட்ட எப்படி நடந்துப்பான், என்ன பண்ணுவான்? அவனை பத்தி கேள்விப்பட்ட வரைக்கும் அவனுக்கு பொண்ணுங்க இல்லாம நைட் தூக்கம் வராது. விரல்கள் முழங்காலை தன்னோடு சேர்த்து இறுக்கி அணைத்தன. இல்ல, செத்தாலும் சாவனே ஒழிய நான் எதுக்கு சாகணும்? அவனை கொன்னு கூட போடுவேன். ஆனா நான் அவனுக்கு புருஷன் அப்படிங்கிற உரிமையை எப்பவுமே கொடுக்க மாட்டேன் என்று தனக்குள் அழுத்தமாக கூறிக்கொண்டாள் மீரா விக்ரமாதித்யன். கனமான நகைகளின் எடை, இறுக்கமான ரவிக்கை, பட்டுப்புடவை வேறு மூச்சு திணறலை ஏற்படுத்தியது. இப்போதே இதை மாற்ற வேண்டும் என்ற எண்ணம் பிறந்தது. மூச்சை உள்ளிழுத்து சோஃபாவிலிருந்து கால்களை தரையில் ஊன்றினாள் மீரா. தன்னுடைய உடைமைகள் எதுவும் தன்னிடம் இல்லை என்றுணர்ந்து விரக்தியே மேலிட்டது. அலமாரியில ட்ரெஸ் இருக்கு என்று விக்ரம் கூறிய நினைவுகள் எழ, விக்ரமாதித்யன் வாங்கி கொடுத்த உடைகளை அணிய விருப்பம் துளியும் இல்லை என்றாலும் அவளுக்கு அதை விடுத்து வேறு வழியும் இருப்பதாக தெரியவில்லை. அவள் உடைகள் உடைமைகள் எதுவும் இப்போது அவளிடம் இல்லை. மெதுவாக விக்ரம் கூறிய அலமாரியை நோக்கி நடந்து சென்றாள். அதை திறப்பதற்கு முன்பு கைகள் மெல்ல தயங்கின. ஆனால் கதவை திறந்தபோது அதில் இருந்த உடைகளைக் கண்டு ஆச்சரியத்தில் கண்களை சிமிட்டினாள் மீரா. ஏகப்பட்ட ஆடைகள் வரிசையில் அடுக்கப்பட்டு ஹேங்கரில் தொங்கிக் கொண்டும் இருந்தன. அனைத்தும் விலை உயர்ந்த நேர்த்தியான, ஆனால் அவளைப் போல் எளிமையாக எதுவும் இருப்பதாக தெரியவில்லை. கண்களால் துளாவி தேடிப்பிடித்து எளிமையான காட்டன் குர்தாவில் கண்கள் படிந்தது. அதை கையில் எடுத்துக்கொண்டு குளியலறைக்கு சென்றாள். மீரா குழாயை திறந்தபோது வெதுவெதுப்பான நீர் அவளுடைய உடலில் பட்டு அந்த நாளின் கசப்பான அனுபவங்களையும் உடல் சோர்வையும் சேர்த்தே கழுவிச் சென்று ஒரு இனம் புரியா ஆறுதலை கொண்டு வந்தது. கனமான சேலை மற்றும் நகைகள், தலையை அலங்கரித்த மல்லிகைச் சரம் மற்றும் ஒப்பனை சாதனங்களை அகற்றி தலைமுடியை அவிழ்த்து விட்டாள். ஷவர் அடியில் நின்று தன்னுடலை வெந்நீரில் நனைத்தபோது அவள் நெற்றி வகுட்டில் விக்ரமிட்ட குங்குமமும் அவள் மன சோர்வை போல் சேர்ந்தே கரைந்து சென்றது. எவ்வளவு நேரம் நீருக்கடியில் நின்றாலோ தெரியாது. உடல் சோர்வு குறைய குளித்து முடித்து ஈரமான தலைமுடியை துவட்டியபடியே வெளியே வந்தாள் மீரா. திடீரென்று கதவை தட்டும் ஓசையில் திடுக்கிட்டு உடல் தூக்கி வாரி போட்டது. மீராவின் இதயம் வேகமாக துடித்தது. விக்ரமா? இல்ல, அவனா இருந்தா கதவை தட்டிட்டா இருக்க போறான் என்று நினைத்தாலும் ஒருவேளை அவனாக இருக்குமோ என்ற அச்சத்தில் எச்சிலை கூட்டி விழுங்கியவள் எழுந்து சென்று கதவை திறந்தாள். நல்ல வேளை விக்ரம் அங்கு இல்லை. அவனுக்கு பதில் ஒரு நாற்பது வயது மதிக்கத்தக்க ஒரு பணிப்பெண் கையில் உணவுச் ட்ரேயுடன் நின்றிருந்தார்.
மேடம், உங்க லஞ்ச் சார் கொடுக்க சொன்னார் என்றபடி நின்றிருந்தார். மீரா தோளில் இட்ட ஈர டவலுடன் மூடியிருந்த உணவுற்றேயை பார்த்து கண் சிமிட்டினாள். லஞ்சா? எனக்கா? என்னால் அதை சாப்பிட முடியுமா என்று கூட அவளுக்கு தெரியவில்லை. ஆனால் பணிப்பெண்ணுக்கு வழிவிட்டு நின்றாள் மீரா. பணிப்பெண் மீராவை சரியாக கூட பார்க்கவில்லை. அவர் அறைக்குள் வந்து உணவை வைத்துவிட்டு சென்றதும் thanks என்ற சொல்லோடு அறையை மூடினாள். மேஜையின் மீது தட்டை திறந்து பார்க்க கூட விரும்பவில்லை மீரா. உணவின் வாசனை நாசியை நிரப்பியது. ஆனால் பசியை தூண்டவில்லை. அதைவிட அவள் மனம் சோர்வாக இருந்தது. அடுத்து என்ன நடக்கப் போகுதுன்னு தெரியாம என்னால எப்படி சாப்பிட முடியும்? பெருமூச்சை வெளிவிட்டபடி சோஃபாவில் அமர்ந்தாள் மீரா. அங்கிருந்த பில்லோவில் மென்மையாக தலையை சாய்த்தாள். அந்த தருணத்தில்தான் அவள் உண்மையிலேயே எவ்வளவு சோர்வாக இருக்கின்றாள் என்பதை உணர்ந்தாள். கண்களை சுழற்றி அறையை மெல்ல நோட்டமிட்டாள். அறையின் சுவரில் மாட்டியிருந்த விக்ரமின் ஆளுயர புகைப்படம் கண்ணில் பட்டது. பெருமூச்சை வெளியேற்றி, இவனை நான் எப்படி சமாளிக்க போறேன்? மனதில் பெரும் அலைப்பு. ஆனால் உறக்கம் கண்களை தழுவியது. மீரா சிந்தனையை முடிப்பதற்குள் நித்ராதேவி அவளை ஆற தழுவிக்கொண்டாள்.